Dindugal மாவட்டம் நத்தம் அருகே உடல்நிலை சரியில்லாத தாயையும் கர்ப்பிணி மகளையும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல பாதை இல்லாததால் குளத்திற்குள் இறங்கி கொண்டு சென்ற அவலம் அரங்கேறியுள்ளது. Dindugal மாவட்டம் நத்தம் சானார்பட்டி அருகே உள்ள அம்மாப்பட்டியைச் சேர்ந்தவர் சக்கரை. கூலி தொழிலாளியான இவரின் மனைவி வெள்ளையம்மாள் தம்பதிக்கு மகளும் ஒரு மகனும் உள்ள நிலையில் வெள்ளையம்மாள் கடந்த சில வருடங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இவர்கள் பயன்படுத்தி வந்த புறம்போக்கு பாதையை அருகில் குடியிருக்கும் நபர்கள் முள்வேலி போட்டு அடைத்துள்ளனர். வெள்ளையம்மாளுக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் 108 ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டாலும் பாதை அடைக்கப்பட்டதால் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் வெள்ளையம்மாள் படுத்திருந்த கட்டிலோடு குளத்திற்குள் இறங்கி குடும்பத்தினர் தூக்கிச் சென்றனர். மேலும் இவரது மகள் ஸ்ரீபிரியா நிறைமாத கர்ப்பிணியாக உள்ளதால் அவருக்கும் வலி ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டது. இதனால் இருவரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி குளத்தின் வெளியே கொண்டு செல்லப்பட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக Dindugal அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
20 ஆண்டு காலமாக உடல்நிலை சரியில்லாதனால ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்கோம், ஜிஹெச்சில் பார்த்துட்டு இருக்கிறோம். திடீர்னு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து வந்து பாதை போகிற வழியை வந்து மறைச்சிக்கிட்டாங்க. அதனால ஒரு மாத காலமாக வந்து நாங்கள் வந்து என்ன இப்போ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு போக முடியல, வர முடியல. பத்தொன்பதாம என் தங்கச்சிக்கு வந்து நிற மாதம் கர்ப்பிணியாக இருக்குது. அந்த பிள்ளைக்கு மாதம் மாதம் செக்கப்பும் போக முடியல. போனால் எல்லாத்தையும் கொலை, அந்த பாதை நடந்து போனால் கொலை மிரட்டு வர்றாங்க, ஆள் வச்சு அடிக்க வர்றாங்க. இதனால் நாங்கள் வந்து நீங்கள் தான் கேட்டு சொல்லணும். காவல்துறையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் காவல்துறை வந்து வழக்கு விசாரணை வந்து திசை திருப்புற மாதிரி பேசிக்கிட்டு வந்து திரும்பி வந்துடுறாங்க, ஆஜராக வந்துடுறாங்க. இன்னைக்கு அம்மா வந்து ரொம்ப உடம்பு நலனால ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு ரொம்ப. அதனால் நீங்கள் 108 வந்து ஆம்புலன்ஸ் வர சொல்லி நம்ம Dindugal ஜிஹெச் வந்து அட்மிட் பண்ணிட்டோம்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.